திருகோணமலை மாவட்ட புதிய கிராம உத்தியோகஸ்தர்களுக்கான பயிற்சி நெறியானது நேற்று திங்கட்கிழமை திருகோணமலை மாவட்ட செயலக புதிய ஒன்று கூடல் மண்டபத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாராய்ச்சி தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பன்னிரண்டு இரண்டில் இடம்பெற்ற கிராம உத்தியோகஸ்தர் மூன்றாம் தரத்திற்கான ஆட்சேர்ப்பு செய்தல் தொடர்பாக இடம்பெற்ற போட்டி பரீட்சையின் எழுத்து மூலம் மற்றும் நேர்முக பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்யும் புதிய கிராம உத்தியோகஸ்தர்களுக்கு கிராம உத்தியோகஸ்தர் ஆட்சேர்ப்பு நடைமுறைகளுக்கு ஏற்ப காலாண்டு பயிற்சி நெறியாக இப்பயிற்சி நெறி நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. ஐம்பத்தொரு புதிய கிராம உத்தியோகஸ்தர்கள் இப்பயிற்சி நெறியில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
අද කියන්න සූදානම් වෙන්නේ සර් வந்து உங்களுக்கு අදහස් කළේ අපේ ලංකාවේ.
සමීප වන නිලධාරී. ඔබ ලබා දෙන තොරතුරු සහ ඔබ ලබා දෙන වාර්තා.